உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் தை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். உங்களுக்கு ஏழரை சனி காலம் நடைபெறுகிறது. ராசிநாதனாகிய குரு பகவானால் அனுகூலம் இல்லை. சனி பகவானும் விரயஸ்தானத்தில் அவரது ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியில் பலம் வாய்ந்த ராகு நிலை கொண்டுள்ளார். ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் நல்லது. மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலையும் ஏற்படுத்துவார்கள் சனி பகவானும் ராகுவும். வீட்டில் விலை உயர்ந்த ஆபரணங்களையும் பொருள்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். திருத்திய ஸ்தானமாகிய மூன்றாம் ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் பாடுபட்டு சம்பாதித்த பணம் பல வழிகளிலும் விரயமாகும். திருமண முயற்சிகளில் தடங்கல்கள் ஏற்படும். புத்திரஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருத்தல் அவசியம். பணம், ஆபரணங்கள், பொருள்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதும் அவசியமாகும். லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் பலம் பெற்று சஞ்சரிப்பதால் உடல் உபாதைகளினால் எளிய சிகிச்சைகளினால் குணமாகும். உத்தியோகம். அன்றாட பொறுப்புகளிலும் பணிகளிலும் கவனமாக இருத்தல் அவசியம். சக ஊழியர்களுக்கு உதவி செய்வதற்காக ஜாமீன் கையெழுத்து போடுவது, பணம் கொடுப்பது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். வெளியூர் பயணங்கள் கூடிய வரையில் ஒத்தி போடுதல் நன்மை அளிக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசி அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் அகப்பட்டு பணத்தை இழக்க நேரிடும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் இடைத்தரகர்களை நம்பக்கூடாது. தொழில் வியாபாரம். புதிய முதலீடுகளையும் உற்பத்தியையும் அளவோடு வைத்துக் கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை சமாளிக்க வேண்டி வரும். அரசின் கொள்கைகள் உதவிகரமாக இருக்கும். கடனுக்கு பொருள்கள் அனுப்புவதை குறைத்துக் கொள்வது நல்லது. கூடிய வரையில் வங்கிகளில் கடன் வாங்காமல் இருப்பது அவசியம். கலைத்துறையினர். வாய்ப்புகளும் வருமானமும் குறையும். அலைச்சல் அதிகரிக்கும். அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகளினால் ஏற்றுக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்கு சென்று வர கஷ்டமாக இருக்கும். அரசியல் துறையினர். அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவு உதவிகரமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு குறையாது. சில தருணங்களில் கட்சி மாறுவதற்கு ஆர்வம் மேலிடும். மாணவ மாணவியர். இம்மாதம் முழுவதும் கல்வித்துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று திகழ்கின்றன. சில தருணங்களில் ஏழரை சனியின் விளைவாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கும் கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்படுவதற்கும் வாய்ப்பில்லை. விவசாயத்துறையினர். ஜென்மராசியில் ராகு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய், விரயஸ்தானத்தில் சனி பகவான். வயல் பணிகள் மிக கடுமையாக இருக்கும். சில தருணங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடும். பல சமயங்களில் தேவைக்கு அதிகமான தண்ணீர் வரத்தினால் பயிர்கள் சேதமடையும். அரசாங்க ஆதரவு தக்க தருணங்களில் உதவும். பழைய கடன்கள் அவ்வப்பொழுது தொல்லை தரும். இருப்பினும் நல்ல விளைச்சலும் வருமானமும் சில மாதங்களுக்கு பிறகே கிடைக்கும். பெண்மணிகள். ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகும் இந்த தை மாதம். நெருங்கிய உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படக்கூடும்.
பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் நீச்ச நிலையில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் குழந்தைகளின் பிரச்சனைகள் கவலை அளிக்கும். திருமணத்திற்கு காத்திருக்கும் பெண்களுக்கு வரன் அமைவது தடங்கல்கள் ஏற்படும். வேலைக்கு முயற்சிக்கும் பெண்களுக்கு வேலை கிடைப்பதும் சற்று தாமதமாகும். பொறுமை, நிதானம் அவசியம். பரிகாரம்: திருநாகேஸ்வர திருத்தல தரிசனம் நன்மை அளிக்கும். மேலும் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் சிறந்தது. சந்திராஷ்டம தினங்கள் தை 8 மாலை முதல் 10 இரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.